Hi viewers, welcome to Helan's Info. ஆஃப்ரிக்காவில் 1986வது வருஷம் ஒரு மிகப்பெரிய இன்சிடென்ட் நடக்குதுங்க. அங்கே இருக்க ஒரு வில்லேஜில் காலையில் எழுந்து பார்த்தா நிறைய பேர் இறந்து கிடக்குறாங்க. இது எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, எப்படி இது சாத்தியம், என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணுறாங்க. இதில் நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள்லாம் சொன்னாங்க. ஒரு சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஏலியனோட ஸ்பேஸ்ஷிப் அந்த சைடு போயிருக்கும், அதோட ரேடியேஷனோ இல்லை ஏலியன்ஸோ தாக்கி நம்மளோட வேர்ல்டே வந்து அழிக்க போகிறாங்க அப்படின்னு ரீசன் சொன்னாங்க. இன்னும் சில பேர் வந்து அங்கே வந்து பிளாக் மேஜிக்கு இந்த மாதிரி அமானுஷம்லாம் நிறையா நடக்கும், அதனால தான் அங்கே ஓவர் நைட்டில் வந்து நிறைய பலி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூமர்ஸு நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டுட்டு இருந்தது. ஆனால் இதுக்கான கிளாரிட்டியான இன்ஃபர்மேஷன் யாருமே கொடுக்கலங்க. அந்த சமயத்தில் தான் ரெண்டு அமெரிக்கன் சயின்டிஸ்ட் உள்ளே வராங்க. அவங்க நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணிட்டு ஒரு சயின்டிஃபிக் தியரியை அவங்க சொல்கிறாங்க, இந்த ஒரு ரீசன்னால தான் இத்தனை பேர் இறந்தாங்கன்னு. அந்த ரீசன் கேட்ட எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஏன் அப்படின்னா ரொம்பவே சிம்பிளான ஒரு ரீசன், இந்த மாதிரி விஷயத்துக்கும் இத்தனை பேர் இறக்கக்கூடுமா அப்படின்னு மாதிரி ஒரு ரீசனுங்க. இன்னைக்கு இதை பற்றி தான் டீட்டெயிலாக நம்மளோட வீடியோலும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆஃப்ரிக்காவில் 1986வது வருஷம் ஆகஸ்ட் 22 அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட் தாங்க இது. அங்கே ஒரு சின்ன வில்லேஜ் இருக்குது. அங்கே இப்ராஹிம்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருக்காரு. இவர் டெய்லி காலைல 5 மணிக்கெல்லாம் எழுந்து வேலைக்கு கிளம்பி போயிடுவார். ரிட்டர்ன் வந்து 6 மணிக்கு வீட்டு வருவார். இவங்களோட வில்லேஜ் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த சைடு ஒரு பாகமாக இருப்பாங்க, நடுவில் ஒரு ரிவர் மாதிரி ஃப்ளோ ஆகும். இன்னொரு சைடு வந்து இந்த சைடு கொஞ்சம் பேர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த சைடு வாழ்ந்துட்டு இருக்கவங்க வந்து ரிவர் பக்கத்துலேயே வாழ்கிறவங்க. ஆனால் இந்த சைடில் இருக்கவங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வாழ்கிறாங்க. இதுதான் ஒரு ஒரு ஊரோட அமைப்பு மாதிரி இருக்குது. ஒரு நாள் காலையில் வந்து இப்ராஹிமின் அந்த எக்ஸாக்டாக அந்த ஆகஸ்ட் 22 காலையில் இவர் எழ ட்ரை பண்ணுறாரு. இவரால் எழவே முடியல. டெய்லி உடம்பு சரியில்லைனா கூட எப்படியாவது அந்த டைமுக்கு வந்து இவருக்கு தூக்கம் கலைஞ்சிரும். ஆனால் அன்னைக்கு ரொம்பவே டயர்டாக ஃபீல் பண்ணுறாரு, எழவே முடியலன்னு மாதிரி இருக்கிறாரு. ஒன்று யோசிச்சு பார்க்குறாரு, நம்மளுக்கு என்ன என்ன உடம்பு சரியில்லை, கை வலிக்குதா, கால் வலிக்குதா, இல்லை நேற்று நைட் என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ தான் இவருக்கு ஞாபகம் வருது, நைட் வந்து ஒரு மிகப்பெரிய சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தத்தினால இவருக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆனதுனால இவர் கொஞ்சம் வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுறாருன்னு. சரி டைம் ஆயிடுச்சு, நம்ம வேலைக்கு போய் தான் ஆகணும், இதுக்கெல்லாம் லீவ் போட முடியாது இல்லையா. அதனால இவர் மெதுவாக அப்படியே எழுந்து எல்லாத்தையும் கிளம்பி வெளியே போகிறாரு. டோர் ஓப்பன் பண்ணி வெளியே போய் பார்த்தா அந்த சமயத்துக்கு நிறைய பேர் வந்து அந்த ஆத்தங்கரையை கிராஸ் பண்ணி வேலை செய்யறதுக்காக போவாங்க. ஆனால் ஒரு ரோடே பிஸி இல்லாமல் யார் ஆள் நடமாட்டமே இல்லாத மாதிரி இருக்குது. டெய்லி காலைல இவரும் இவர் ஃப்ரெண்டும் ஒன்றா சேர்ந்து போவாங்க. ஆனால் சரி ஃப்ரெண்டு ரெடி ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு போய் பக்கத்து வீட்டில் பார்க்குறாரு. அவங்க ஃப்ரெண்டு வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. சரி விண்டோ ஓப்பன் பண்ணி பார்த்தா அவர் தூங்கிட்டு இருக்காரு. சரி டயர்டாக தூங்கிட்டு இருக்காரு, எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணோம், அவருக்கு அந்த நாய்ஸ் டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாட்டில் இவர் கிளம்பி போகிறாரு. மேபி அவங்க ஃப்ரெண்டு லீவ் கூட இருக்கலாம் இல்லைங்களா, அந்த தாட்டில் இவர் கிளம்பி போகிறாரு. ஆனால் ரொம்பவே வந்து ஒரு அப்நார்மல் டேன்னு சொல்லலாம். யாருமே காணோம், பெருசாக அந்த குயில் காக்கான்னு சொல்லிட்டு எந்த சத்தமும் காணோங்க.
இவர் போகிறாரு. ஆத்தங்கரையிலுமே நிறைய கூட்டம் இருக்கும். ஏன்னா அந்த சைடு கிராஸ் பண்ணி போனால் தான் இவங்களோட வாழ்க்கையே. டெய்லி வேலைக்கு இவங்க ஒவ்வொரு டைமும் அந்த ஆறை கிராஸ் பண்ணி தான் அந்த இடத்துக்கு போவாங்க, அந்த ஆப்போசிட் சைடில் இருக்க இடத்துக்கு போவாங்க. ஆனால் அன்றைக்கி கூட்டம் இல்லை, எதுவுமே இல்லை, ரொம்ப வியர்டாக இருக்குது. ஒருவேளை நாம் லேட்டாக போயிட்டுமோன்னு சொல்லிட்டு இவர் நினச்சிக்கிட்டு அந்த ஆற்றை வந்து கிராஸ் பண்ணிட்டு போகிறாரு. கிராஸ் பண்ணிட்டு போனோடனே அவங்க ஒரு பண்ணை வருங்க. இவர் இறங்கி நடக்க ஆரம்பிச்சோடனே அதை அப்படியே பார்த்துட்டு போகிறாரு. அந்த பண்ணையிலுமே வந்து மாடுங்கள்லாம் உட்காந்துட்டு இருக்கு, ஐ மீன் படுத்துட்டு இருக்கு. ரொம்ப சோர்வாக இருக்கிற மாதிரி பார்க்குறாரு. என்னடா என்னாச்சு, எல்லா மாடும் அட் ஸ்ட்ரெச்சில் இப்படி இருக்குமா சொல்லிட்டு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கிட்ட போய் பார்க்குறாரு. பார்த்து எல்லா மாடும் இறந்து கிடக்குது. என்னடா ஒரு பண்ணையில் இத்தனை மாடு இறக்குமா ஒரே நைட்லன்னு மாதிரி இவருக்கு ஃபீல் ஆகுது. சரி நம்ம போய் அதில் இருக்க முதலாளி கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு அந்த பண்ணைக்குள்ளே. அப்போ பார்த்தா உள்ளே ஒரு பயங்கர சத்தம். அங்கே இருக்க ஒரு பொண்ணு வந்து கத்திக்கிட்டு அழுறாங்க, வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு. இந்த பர்சனுக்கு புரியவே இல்லை, இப்ராஹிமிற்கு. என்னடா அட் ஸ்ட்ரெச்சில் இத்தனை மாடு வீட்டில் இருக்கவங்களாம் இறந்துருக்காங்க அப்படின்னா ஏதாவது பாய்சன் ஏதாவது குடிச்சிட்டாங்களான்னு மாதிரி அவர் யோசிக்கிறாரு. அந்த பொண்ணு இல்லை இல்லை நாங்கள் டெய்லி வந்து சாப்பிட்ற மாதிரி தான் எல்லாரும் சாப்பிட்டு படுத்தோம், ஆனால் நான் மட்டும் தான் எழுந்தேன், வேறு யாருமே எழலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்ஸாக சொல்லுது. சரி நான் போய் ஹெல்ப்புக்கு ஆள் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவர் வெளியே வராரு. ஆனால் பக்கத்து அக்கத்தில் போய் பார்க்குறாரு, கூப்பிடுறாரு, யாரோட ரெஸ்பான்ஸ் இல்லைங்க. ஒரு சில பேர் மட்டும் தான் உயிரோடு இருக்காங்க. எல்லாருமே மோர் ஆர்லெஸ் அந்த வில்லேஜில் இருக்க மொத்த பேரும் இறந்து போயிருக்காங்க. அதனால இவர் ரொம்ப ஷாக் ஆகுறாரு. ஒருவேளை வேர்ல்டு தான் வந்து அழிவுக்கு வந்துருச்சு, இவங்க கொஞ்சம் பேர் மட்டும்தான் எஸ்கேப் ஆயிருக்காங்க அளவுக்கு இவருக்கு திங்க் பண்ணுற மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்னா கால்நடைங்க நிறைய பேர் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இறந்து போனதுனால இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சடனாக இவருக்கு ஒரு தாட் வருது. அங்கே இருக்க ஒரு பைக் எடுத்துட்டு பக்கத்து ஊருக்கு போய் பார்க்குறாரு. ஆனால் பக்கத்து ஊரில் போய் பார்த்தா எல்லாம் நார்மல் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காங்க. காலையில இருந்து வேலைக்கு போகிறது, சாப்பிட்றது, கடை ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து இவருக்கு பயங்கர ஷாக்கு. அது எப்படி வந்து நம்ம ஊரில் மட்டும் இப்படி நடந்திருக்குது, இவங்கெல்லாம் வந்து நார்மலாக இருக்கிறாங்கன்னு. உடனே அவங்களெல்லாம் ஹெல்ப்புக்கு கூப்பிட்றாரு. அவங்களுமே பதறி அடிச்சு ஃபர்ஸ்ட் இவர் சொல்லும் போது இவர் ஜோக் பண்ணுறாரு, இதெல்லாம் சாத்தியமான மாதிரி கேட்குறாங்க. ஆனால் அதுக்கப்புறமேட்டுக்கு இவர் ரொம்ப சீரியஸாக பேசுறதை புரிஞ்சோடனே எல்லாரும் ஹெல்ப்புக்கு வராங்க. அங்கே வராங்க, அப்புறம் நியூஸ் சேனல்ஸ் வராங்க, எல்லாருமே கவர் பண்ணுறாங்க இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட் எப்படி நடந்திருக்கும்னு. ஏன்னா நிறைய இறப்பு, ஒரு கொஞ்சம் பேர் அப்படின்னா வேற, கால்நடைகள்லாம் சுத்தமாக ஒன்று விடாமல் எல்லாமே இறந்து போயிடுச்சு. இப்படி இருக்கும்போது இந்த இன்சிடென்ட் எப்படி நடந்திருக்கும்னு சொல்லிட்டு யாருனாலும் ஏற்றுக்க முடியல. ஏதோ ஒரு ஊரே வந்து அழிச்சிட்டு போன மாதிரி இருக்குது. இதனால நிறைய பேர் நிறைய தியரி சொல்கிறாங்க, இதுக்கான ரிசர்ச்லாம் பண்ணுறாங்க, கேஸ் வந்து எடுத்து ஒவ்வொருத்தர் லைஃப் யார் ஊரே இருக்காங்களோ என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. ஆனால் அது ப்ராப்பர் சொல்யூஷனே கிடைக்கல. இதனால எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே நிறைய அமானுஷ்யம் நார்மலாகவே நடக்கும். சொல்லப்போனால் 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆத்தங்கரையில தான் ஒரு பெரிய வெள்ளம் வந்து நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க நைட்டோட நைட்டா. அவங்களோட ஆன்மா தான் சாந்தி அடையாமல் இப்படி நடந்திருக்கும்ன்றாங்க. இன்னும் சில பேர் இல்லை இல்லை அங்கே கொஞ்சம் which craft ஒர்க்லாம் பண்ணுவாங்க, சூன்யம்லாம் செய்வாங்க, அந்த சூன்யத்தினாலதான் இந்த வில்லேஜுக்கு யாரோ பலி கொடுத்துருக்காங்க இப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஒரு கொஷின் ஆன்சர் தெரியலன்னா யார் மேலே போடுவோம், ஏலியன்ஸ் மேலே போடுவோம். ஏலியன்ஸ் தான் வந்து அழிச்சிருப்பாங்க, நம்ம ஹியூமன் மேன்கைண்டே வந்து அழிக்க போகிறாங்க, இல்லை அவங்களோட ஸ்பேஸ்ஷிப்னால அந்த ரேடியேஷன்னால இங்கே இருக்கிறவங்களுக்கு பட்டு அதனால இறந்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தேரியை வாய்க்கு வந்த மாதிரி வைக்கிறாங்கங்க. இதை வந்து யாருக்குமே வந்து ஒரு எண்ட் சொல்யூஷனே கிடைக்காம இருக்குது. அப்போ தான் இந்த நியூஸை பார்த்து அமெரிக்காவில் இருக்க ரெண்டு சயின்டிஸ்ட் வந்து முன் வராங்க. இல்லை இங்கே இருக்க நான் இன்சிடென்ட், இவங்க சொல்கிற இன்சிடென்ட்லாம் பார்த்தா இது கண்டிப்பாக ஏதோ ஒரு சயின்டிஃபிக்கல் ரீசன்னால தான் இறந்துருப்பாங்க அப்படின்னு அவங்க தகுந்த மாதிரி அவங்க வராங்க. ஒவ்வொருத்தராக உயிரோட இருக்கவங்ககிட்ட பேசுகிறாங்க, அனலைஸ் பண்ணுறாங்க, அங்கே இருக்க சுச்சுவேஷன்லாம் பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் தெரியுது, இந்த சைடில் இருக்க மக்களுக்கும் இந்த சைடில் இருக்க மக்களுக்கும் காமனாக இருக்கிறது இந்த நடுவில் இருக்க இந்த ஆத்தங்கரை தான். ஸோ இந்த ரிவரில் தான் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை டெஸ்ட் பண்ணுறாங்க. நிறைய கார்போஹைட்ரேட் மாதிரி இருக்குது, ஃபுல்லாக வந்து பபிள்ஸ் மாதிரி அந்த தண்ணியோட நேச்சர் இருக்கிறதுனால ஓகே சம்திங் is wrong சொல்லிட்டு அந்த மலை உச்சியில் இந்த தண்ணி எங்கேருந்து ஆரிஜினேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு மலை உச்சிக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே தண்ணி ஃப்ளோ ஆகுற இடம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நார்மலாக இருக்குதுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த தண்ணியெல்லாம் வந்து தேங்குறதுக்குன்னு ஒரு குட்டி குளம் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல தான் தண்ணி தேங்குறது. மழை நீர்லாம் பேஞ்சிச்சு அப்படின்னா மழை தண்ணிலாம் அதில் போய் வந்து சேகரித்து அதுக்கப்புறம் தான் வந்து ரிவராக ஃப்ளோ ஆகுது. ஸோ அந்த இடத்த செக் பண்ணும் போது இவங்களுக்கு புரியுது ஏதோ பிரச்சனை அந்த குளத்துல தான் இருக்குதுன்னு. அப்புறமேட்டுக்கு தான் இவங்க பர்டிகுலர் சாம்பிள்ஸ்லாம் எடுத்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பின்னாடி தான் அந்த குளம் இருக்கிற இடமே வந்து ஒரு வேல்கனோ இருக்கிற இடம். அன்னைக்கு நைட்டு மிகப்பெரிய சத்தத்தோட அந்த வேல்கனோ தான் வந்து ஆக்டிவாக இருக்குது. ஸோ அந்த ஆக்டிவ் வேல்கனோனால தான் ஃபுல்லாக ஸ்மோக்கு அதோட ஃபயர் தான் வந்து இந்த தண்ணியில் கார்பன் டை ஆக்சைடாக மிக்ஸ் ஆகி ஃப்ளோ ஆயிருக்குது. இப்போ நிறைய கார்பன் டை ஆக்சைடு இந்த மாதிரி கேஸ் வந்து நம்மளோட என்விரான்மெண்ட்டில் ஆக்சிஜன் இல்லாமல் இது டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நம்ம எல்லாருமே டொப்பு டொப்புன்னு மயங்கி விழுவோங்க. இதில் வந்து கண்டினியூஸாக நம்ம அதை சுவாசிக்கும் போது நம்ம டெத் வரைக்கும் போகும். ஸோ இதே மாதிரி தான் அந்த வாட்டர் வந்து கேரி ஆயிருக்குது, அந்த கார்பன் டை ஆக்சைடை இதை கேரி பண்ணிட்டு அங்கே இருக்க சுற்றி இருக்க மக்களுக்கெல்லாம் வந்து ஸ்ப்ரெட்டாக இருக்குது. என்னென்னா இந்த சைடில் இருக்கவங்க ஏரி அந்த ஆத்தங்கரைக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த சைடில் இருக்க மக்கள் வந்து ஓரளவுக்கு இம்யூனிட்டி ப்ளஸ் அவங்க உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே ஓரளவுக்கு இந்த ஆறுலேருந்து தள்ளி அவங்களோட குடும்பங்கள் இருந்தது. ஸோ இந்த ரீசன் அவங்க கண்டுபிடிச்சோன்னே சொல்கிறாங்க, இந்த ஸ்மோக்னால தான் இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு. ப்ளஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல வாழுறதே வந்து ரொம்ப கஷ்டம். இப்போ ஒன்ஸ் வேல்கனோ ஆக்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னா now and then நம்ம சொல்லவே முடியாது, ப்ரிடிக்டே பண்ண முடியாத டைம்லாம் அது வந்து ஆக்டிவ் ஆகி பிளாஸ்ட் ஆகி பிளாஸ்ட் இந்த மாதிரி தான் ஃப்ளோ ஆகும். அதோட மால்டன் வந்து வெளியே ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ண இந்த மாதிரி டேமேஜஸ் வந்து வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த கவர்மெண்ட்டும் வந்து இந்த விஷயத்த வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டு இந்த இடமே வாழ தகுதி இல்லை, யாருமே இங்கே வாழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூல் போடுறாங்க. இதை தாண்டி நிறைய பேர் இல்லைங்க, இங்கே தான் நாங்கள் வளர்ந்தோம், இங்கே தான் நாங்கள் ஜென்ரேஷன் டு ஜென்ரேஷன் வாழ்ந்தோம், அவங்களுக்குலாம் ஒன்றும் ஆகலை, இன்னைக்கு திடீர்னு நடந்ததுனால இந்த இடத்த விட்டுட்டு நாங்கள் போக முடியுமா, இது எங்கள் சாமி, இது எங்கள் மண்ணுன்னு சொல்லிட்டு இன்னும் வாழ்கிறவங்களும் இங்கே இருக்கிறாங்கங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.